இன்றைக்கி நம்ம எல்லாம் சொல்கிறோம் மோடிஜி எல்லா நாட்டுக்கு போனாங்க விருது வாங்கினாங்க வந்தாங்க நமக்கு பெருமை ட்விட்டரில் போடுறோம் நமக்கு சந்தோஷம் ஓ நம்ம தலைவனுக்கு இவ்வளோ விருது கொடுக்குறாங்களா இந்தியாவுக்கு கொடுத்த விருது மாதிரி யாருக்காவது வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க அபுதாபி போகும் பொழுது குழந்தைகளோடு நீங்கள் எப்பாச்சும் ஃபியூச்சரில் போகும் பொழுது அபுதாபியில் ஹிந்து கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க பிஏபிஎஸ் அமைப்பு குஜராத்தை சார்ந்த ஒரு அமைப்பு சாமிநாராயணன் செக்ட் அவங்க அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் கோவிலுக்கு போறீங்க அப்படிங்கிறத விட அந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது என்பதை நீங்கள் உணரும் இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யூஏஐ பொறுத்தவரை இந்த ஏழு எமிரேட்ஸ் எமீரகங்கள் ஒன்னா இருக்கிறாங்க ஒரு ஐடியல் ஒர்க் ஷிப் வந்து அங்கே ஸ்டேட் கிரைம் அதாவது ஒரு சிலையை கொண்டு போய் நான் ஒரு பொது இடத்துல வழிபட்டேன் அப்படின்னா யூ வில் பி அரெஸ்டட் அண்ட் கிவன் த ஸ்ட்ரிக்டஸ்ட் பனிஷ்மெண்ட் ஏன்னா ஐடியல் ஒர்க் ஷிப் அவங்க எதிரி எஸ் அந்த நாட்டுடைய சட்டம் அவங்க மதம் அவங்க நடத்துறாங்க நம்ம ஒபே பண்ணணும் யாருமே ஐடியில் கொண்டு போனீங்கன்னா ஏர்போர்ட்டை தாண்டி எல்லாம் நீங்க கொண்டு போக முடியாது துபாயிலிருந்து ஸோ அந்த நாட்டில் ஒரு கோவில் கட்டுறாங்க அதுவும் அது குறிப்பாக அபுதாபியை பொறுத்தவரை வெரி ஸ்ட்ரிக்ட் இஸ்லாமிக்லாம் இருக்கக்கூடிய நாடு சமீபத்தில் அந்த கோவிலுக்கு சென்றிருந்த போது அங்கே இருந்த சுவாமி பிரம்ம விகாரி தாசன் அந்த கோயிலை பார்த்துக்கிற சாமிட்ட சொன்ன சாமி எப்படி சாமி இங்கே வந்து கோயில் கட்டினீங்க ரெண்டு பேர் தாங்க காரணம் மேலே கடவுள் இன்னொன்று மோடி அப்படின்னாரு எப்படி சாமி மோடி காரணம் அவங்களுடைய செட்டில் ஒரு பெரிய சுவாமி பிரமுக் சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அபுதாபி போறாங்க ஷார்ஜா மண்ணில் போறாங்க எல்லாம் தூக்கிட்டு போறாங்க இறக்கி விடுங்கப்பா இறக்கி இறக்கொடுங்கப்பான் அந்த சாமி அப்பயே ரொம்ப வயதான ஒரு சாமி பெரிய சாமி கீழே இறக்கி விடுவாங்க அந்த மண்ணை கையில் எடுத்துட்டு கண்ணில் வச்சு சொல்கிறார் இந்த இடத்துக்கு ஒரு கோயில் வந்துடும்பா ஒரு நாள் சுற்றி இருக்கும் சொல்றாங்க என்ன சாமி பேசுகிறீங்க இது ஒரு இஸ்லாமிக் நாடு கடுமையான சரியாலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு சிலையை உள்ள கொண்டு வர முடியாது எப்படி நமக்கு ஒரு மனுஷன் வருவான் எல்லாம் பொறுமையா இருக்கும் அவன் கோயில் கட்டுவான் தொண்ணூத்தி ஏழு சொன்னதை அந்த கோயிலுக்குள்ள போனீங்கன்னா வீடியோ போட்டு காட்டுவாங்க ஏதோ நம்ம போனதுக்காக ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி சொல்லிட்டாங்க அந்த சுவாமி சொன்னது ஒரு டிவோட்டி வீடியோ எடுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டருக்கு போகும்போது அந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க ஒரு மனுஷன் வருவான் பொறுமையாருங்க இவர் பில்டட்டு அதன் பிறகு நரேந்திர மோடி அவர்கள் வர்றாங்க இந்தியாவுடைய தலைவராக பிரதமராக நட்பை உருவாக்குறாங்க ஷேக் சையீத் அவங்களோட அங்க இருக்கக்கூடிய அதிபரோட அப்ப இந்த பிஏபிஎஸ் போய் நைசா போய் அந்த ராஜா டப்பை கொடுக்குறாங்க ராஜா எங்களுக்கு தெரியும் நீங்க வந்து இஸ்லாமிய நாடுன்னு எங்களுக்கு தெரியும் எதையுமே அனுமதிக்க மாட்டீங்கன்னு தெரியும் எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இந்த ஊர்ல பத்து பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டரை பேர் தான் உள்நாட்டுக்காரங்க இருக்கீங்க ஏழரை பேர் வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்க அது எங்க நாட்டிலிருந்து மூன்றரை அதுவும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எமிரியே மைனாரிட்டி பத்து எமிராட்டி இருக்காங்கன்னா ரெண்டரை பேர் தான் எமிராட்டி அதில் அந்த ராஜாவை நீங்க கன்வின்ஸ் பண்ணும் பாருங்க ஒரு அப்ளிகேஷனை ராஜா வாங்கிக்கிறாரு வச்சுக்கிறாரு கண்டிப்பா யோசிக்கிறாங்க இன்னே மோடிஜி ரெண்டாயிரத்தி பதினாலு போகிறாங்க ஃபஸ்ட்டு விசிட் போகிறாங்க ஃபஸ்ட்டு டேர்மில் போகிறாங்க முதல் வருஷம் போகிறாங்க அப்போ இந்த சாமியெல்லாம் பொழுது மோடிஜி அந்த யூஏஇ எமிரேட்ஸ் அறிமுகப்படுத்துகிறார் ஷேக் ஜயீத் அவங்கள மை பிரதர் மீட்டும் அப்படிங்கிறார் என்னுடைய சகோதரன் அவரை பாருங்கள் அப்போ இந்த சாமிக்கு லைட்டாக ஒரு நம்பிக்கை வருது சகோதரன் சொல்கிறாங்க உண்மையாலுமே நடந்துட மாட்டிருக்கு அது நம்ம தொண்ணூற்றி ஏழில் பிரமுக் சாமி சொன்ன மனிதர் இவர் நாட்டிருக்கு இரண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அப்படியே கொண்டு போகிறாங்க கோவிட் அப்போ நாம் செய்யக்கூடிய வேலை எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழில் மறுபடியும் அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க இது ரொம்ப முக்கியங்களுக்காக தான் நான் நேரம் எடுத்து சொல்கிறேன் கோவிட்ல அவங்க செய்யக்கூடிய வேலையை பார்த்து அந்த ஷேக் சயீத் அவர்களுக்கு அந்த மன்னருக்கு ஆச்சரியம் எல்லாம் சோஷியல் டிஸ்டன்ஸிங்கிறோம் இவங்க சாப்பாடு எடுத்துட்டு வீதியில் வந்து அவங்க ஊருக்காரங்களில் காரங்களில் நம்ம சகோதரர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களே நம்ம நிற்கிறாங்களே மாஸ்க் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்களே அவங்கலாம் அந்த பீரியடும் போகுது மோடிஜி அவர்களுக்கு நட்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே மோடிஜி அவர்கள் இஸ்லாம் எதிரின்னு ஒருத்தர் ஒரு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு பட் ரங்கராஜ் பாண்டே அண்ணா அவங்க அரை மணி நேரம் இஸ்லாம் எதிரி இல்லை இது ஒரு சின்ன உதாரணம் இந்த ஸ்டோரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராஜாவே கூப்பிடுறார் மோடியை பார்த்தேன் உங்களை பார்த்தேன் உங்கள் வேலையை பார்த்தேன் கோயில் கட்டிக்கணும் இருந்தும் இந்த சாமிக்கு ஒரு பயம் ஐயோ நம்ம கோவில் கோபுரமா இருக்குமே அந்த கோபுரனாவே கோவிச்சுக்குவாங்களே கோபுரம் கட்ட வேண்டாம் ரெண்டு டிசைனை போட்டு எடுத்துட்டு போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு டிசைன் வந்து கோவில் கோபுரங்கள் நம்ம கோபுரமா இன்னொரு டிசைன் வந்து ஒரு பெரிய சிலிண்டிரிக்கல் பில்டிங் கோவில் வெளியிருந்து பார்த்தா அது கோவில் மாதிரி இருக்காது உனக்கு மோடிஜியும் ஷேக் சயீத் அவங்கள பொழுது அந்த ரெண்டு அப்ளிகேஷன் எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு மோடிஜி கூப்பிட்றாரு வாங்க அப்படின்னு பிரசிடென்ஷியல் பேலஸில் மோடிஜியினுடைய மறுபடியும் அரசு பயணத்துல அப்போ அவர் சொல்றாரு சார் நீங்கள் ரெண்டு பேரை பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு டிசைன் கொடுத்தா எது கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் கோவில் மாதிரி கொடுத்தாலும் நாங்கள் கட்டிக்கிறோம் சந்தோஷமா கோவில் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு சிறுண்டிக்கல் கொடுங்க உள்ள கோவில் கட்டிக்கிறோம் வெளியும் தெரியாது உடனே மோடிஜி ராஜா அவங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசுகிறாங்க அதன் பிறகு ஷேக் ஜெயித் சொல்கிறாங்க கோவில் என்றால் அது கோவிலை போல் பார்ப்பதற்கு இருக்க வேண்டும் அதனால் கோவில் கட்டணும் இதெல்லாம் பாருங்க சும்மா கேட்பாங்க மோடிஜி இத்தனை போறாரு யாரோ ஆர்டிஐல சவுதி அரேபியா போனார் ஆமாங்க நம்ம நாட்டினுடைய தலைவர் நம்முடைய பிரதமர் சவுதி அரேபாவுக்கு போயிட்டு ரோட்டில் டென்ட் போட்டால் தங்க முடியும் அவர் ரிட் தான் தங்குவார் அது நாட்டினுடைய பெருமை நாட்டினுடைய அடையாளம் காங்கிரஸ் கட்சிங்க பாருங்க ஆர்டிஐ பாருங்க மோடிஜி என்னங்க பதினாறு கோடியா செலவாகும் ஒரு டூருக்கு இத்தனையா போய் தங்குவாங்க சவுதி அரேபியாவோட ரிஸ்கால்டன் காஸ்ட்லியா இருந்தால் நாம் என்னங்க பண்ண முடியும் நம்ம நாட்டினுடைய பிரதமர் போய் சாதாரண வீட்டில் ஏர்பிஎன்பி கெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் போட்டு இந்த ரூம்ல மோடி இந்த ரூம்ல செய் இந்த ரூம்ல நார்த் கொரியாவுடைய தலைவர் வந்தார்னா அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட ஒருத்தவங்க வர்றாங்க ரஷ்ய அதிபர் புட்டின் அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட வர்றாங்க அவருடைய டாய்லெட்டு கூட இன்னொரு நாட்டுக்கு மாட்டக்கூடாது ஏன்னா அதிலிருந்து ரிசர்ச் பண்ணி பாடியினுடைய கட்ட கண்டுபிடிச்சி நோயை கண்டுபிடிச்சி விஷம் வச்சிருவானுங்க அப்படிங்கிறக்காக அவங்க டிராவல் பண்ணுற டூர் என்ட்ரேஜ் பாருங்கள் அமெரிக்கானுடைய அதிபர் வந்தார்னா அவருடைய பிளேன் இறங்கும் பொழுது ரெண்டு மூணு பிளேன் இறக்குறாங்க ஃபர்ஸ்ட் பிளேனை திறந்தோடனே பீஸ்ட் நமக்கு அவர் கார் வெளியே வருது என்னையா கார்லாம் கொண்டு வந்திருக்கு எங்கள் ஊரில் கார் எங்கள் அதிபர் எங்கள் காரில் தான் போவார் லிங்கனில் தான் போவார் பீஸ்டில் தான் போவார் எல்லாத்தையும் இறக்குறான் ஜெஃப் இறக்குறான் சாப்பாடு ஸ்பூனு எல்லாம் வந்து அவர் தாஜில் தங்குறாரா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாஜை டேக் ஓவர் பண்ணி அவன் செஃபை கொண்டு வந்து அவன் கட்டையனை போட்டு அவன் பெட்ஷீட்டை போட்டு தான் அமெரிக்க அதிபர் வரா ஆனால் நம்ம பிரதமர் வந்து ஆர்பிஎன்பியில் தங்கணுமா எவ்வளோ லுள்ளு பாருங்க அவங்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் நம்ம புரியோ அண்டர்ஸ்டாண்ட் த கான்டெக்ஸ்ட் ஒரு வேர்ல்டு லீடர் ஆன பிறகு அவர்களுக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் இன்னும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பிரசிடென்ட் ஒரு இந்தியாலேயே ஒரு ஹோட்டலில் தங்குறாங்கன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் அவங்க யாரும் ஒட்டு கேட்கக்கூடாது என்பதற்காக ஒரு ஒரு பிளாங்கெட் கொண்டு வர்றாங்க அந்த ரூமை ஃபுல்லாக போர்த்திடுறாங்க ஸோ எந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸும் உள்ள வேலை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு பிளாங்கெட் கவருக்குள்ளே தான் அவங்க மீட்டிங்கை நடத்துகிறாங்க எவ்ரி திங் கம்ஸ் ஃப்ரம் தேர் அந்த லெவலுக்கு ஜியோ பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கு ஆனால் இங்கே புரியாத தற்கொலைகள் சில இதை சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜாக போட்டுட்டு இதில் அவர்களுக்கு ஒரு உலக தலைவர் எப்படி போகணும் அதுதான் நான் நார்த் கொரியன் அதிபரையும் புட்டின் அவங்களும் சொன்னேன் பூப் அவங்களுடைய பூப் எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சுர்க்கேசோட வராங்க சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா அதிபர் எந்திரிச்சு போன பின்னாடி பின்னாடி ஒரு அவங்களுடைய சீக்ரெட் சர்வீஸ் வந்து சேர் எல்லாம் தொடக்கிறாங்க என்னையா சேர் எல்லாம் தொடக்கிறேன்னா எங்கள் தலைவர் ஃபிங்கர் பிரிண்டரை எடுத்துட்டீங்கன்னா எங்கள் தலைவர் வேர்வி அணி எடுத்துட்டீங்கன்னா டிஎன்ஏ கண்டுபிடிச்சிருவேன்ல அதையும் நாங்கள் விட மாட்டேன் அந்த அளவுக்கு ஒரு நாடு இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை மோடிஜி இஸ் அ வேர்ல்டு லீடர் அவர் சப்ராசி கிடையாது ரோட்டில் இருக்கக்கூடிய ஆரோ கிடையாது வேர்ல்டு லீடர் இதை வந்து பேசி இதனால மோடிஜி போறான் இல்லை மோடிஜி எத்தனை சட்டையை மாத்துறாரு எத்தனை மோடிஜி என்ன நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக் பொழுது ஒரே நாள் நாலு சட்டையாக மாற்றினார் அன்னைக்கு இருந்த சிவராஜ் பாட்டீல் அவங்க இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்தவங்க காலையில் ஒரு சட்டை மத்தியானம் ஒரு சட்டை நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் மும்பை அட்டாக் அது பிரஸ் மீட் நாலு கொடுத்துருப்பார் நாலில் நாலு சட்டை இதெல்லாம் நடக்க நடக்க ஒரு ஹிந்தி பட டைரக்டரும் இன்னொரு இன்னொரு அரசியல்வாதி மகனும் தாஜுக்குள்ள போறாங்க ஆபரேஷனே முடியல எதுக்கு தாஜுக்கு போறீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய பட ஷூட்டிங்க்கு டெரரிசம் ஷூட்டிங்கு செட்டு பார்க்க போகிறோம் நான் எதுவுமே மிகைப்படுத்தி சொல்லிங்க அந்த நடிகர் பூ நடிச்சிட்டு இருக்காரு நான் பேர் சொன்னா தவறா போயிடறேன் அது ஒரு அரசியல் மேடை கிடையாது